Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வயலட் கலர் கத்திரிக்காய். எவ்வளோ பெருசாக காய்ச்சிருக்கு பாருங்கள். இது வந்து க்ரோ பேக்கில் மாற்றினோன்னா நல்லா இதில் வளர்ச்சி நிறைய இருக்குது, நிறைய பூக்கள் பிடிச்சிருக்கு. இதில் மண் கொஞ்சம் அதிகமாக போட்டதுனால இப்போ நிறைய கிளைகள் வந்து நிறைய பூக்கள் பிடிச்சி, இதுக்கு முன்னாடி ஒரு மூணு காய் ஒன்று போல் காய்ச்சிது, இப்போ ஒரு காய் பெருசாக காய்ச்சிருக்கு. எவ்வளோ பிரான்ச்சஸ் இருக்குது பாருங்கள். அதில் பூக்கள் வந்து கொத்து கொத்தாக நிறைய வைக்கிது. பார்ப்போம் இதெல்லாம் காயாகுதா என்னன்ட்டு பார்ப்போம். நிறைய பூக்கள் ஒவ்வொரு கிளையிலையுமே பூக்கள் நிறைய போட்டிருக்கு இந்த கத்திரிக்காய் செடி, வயலட் கலர் கத்திரிக்காய் செடி. இந்த செடி வச்சு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். ஆனால் இன்னும் வாடாமல் அப்படியே இருக்குது. இந்த செடி வந்து காய்கள் அப்பப்போ கொடுத்துட்டு தான் இருக்குது. அறுவடைக்கு காய்கள் கொடுத்துட்டு தான் இருக்குது. இதுக்கு உரம்னு பார்த்தா நான் கிச்சன் வேஸ்ட்டு தான் அதிகமாக போடுவேன். மண்புழு உரம் போடுவேன். அப்பப்போ வேஸ்ட் ஆகிற தயிர், புளிச்ச மாவு எல்லாமே இதுக்கு உரமாக கொடுப்பேன். வாரத்தில் ஒரு நாள் இல்லாட்டி ரெண்டு நாள் உரம் கொடுக்கலாம். உரம் கொடுத்தா தான் செடிகள் வந்து தொட்டியில் உள்ள செடிகள் வந்து செழிப்பாக நல்லா வளரும். அதாவது அறுவடைக்கு காய்கள் தரும், இல்லாட்டி பூக்கள் பூக்கும். நம்ம வெறும் தண்ணியை தண்ணியை ஊற்றினா நமக்கு வந்து பலன் தராது. அதாவது நிலத்துல உள்ள சத்துக்கள் வந்து வேறு மாதிரி, தொட்டிக்கு வந்து நம்ம கொடுத்துட்டே இருக்கணும். நிலத்துல உள்ள சத்துக்களை செடிகள் அதுவாகவே வேர்கள் மூலமாக எடுத்துக்கிடும். அதனால் நம்ம வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் செடிகளுக்கு நம்ம உரம் கொடுக்கணும். இந்த செடி வந்து வச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு, ஆனால் இன்னும் வாடலை. அது பாட்டு வர வரும் போகும். சைடில் பிரான்ச்சஸ் வைக்கும், காய்கள் திடீர் திடீர்னுட்டு காய்கள் வரும். அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.